Hi all, welcome back to my channel Abium Canadavum. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். இந்த சேனல் வந்து நான் போன டிசம்பர் ஆரம்பித்தேன். வித்தின் 1 இயர் வந்து எனக்கு கிட்டத்தட்ட 10K subscriber reach ஆகிட்டாங்க. எனக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. என்னோடய வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே வந்து என்னோடய பெரிய நன்றி. இன்றைக்கி vlogல வந்து ஒரு தீபாவளி ப்ரிப்பரேஷன் தான் பார்ப்பீங்க. இங்கே கனடாவில் வந்து நாங்கள் எந்த ஒரு புது ட்ரெஸ்ஸும் எடுக்கல தீபாவளிக்கு. ஆல்ரெடி வந்து ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த புது ட்ரெஸ்லாம் வந்து ட்ராலியில் வச்சுருந்தேன். அதை தான் எடுத்து எந்த ட்ரெஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆல்ரெடி கிளைமேட் வந்து இங்கே குளிர ஆரம்பிச்சிருச்சு. டெம்பரேச்சர் வந்து இப்போ 10 டிகிரி அந்த மாதிரி இருக்குது. நம்ம ஊர் ட்ரெஸ்லாம் வந்து இங்கே செட் ஆகாது வெளியெல்லாம் போட்டுட்டு போனால். சரி வீட்டுக்குள்ளே சும்மா போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எடுத்துக்கிட்டு இருந்தேன். பாப்பாவுக்கு வந்து போன வருஷம் இந்தியாவில் இருக்கும்போது வாங்கின பாவாடை சட்டை ஒன்று இருந்துச்சு. அதை தான் வந்து போடலான்னு எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து மொத்தமான டிஷர்ட் ஒன்று எடுத்து வச்சுருந்தேன். ஈவினிங் வந்து வெளியே எங்கேயாவது போனால் தேவைப்படும்னு. இதெல்லாம் வந்து ஜூடியோவில் நான் ஊர்லேருந்து வரும்போது வாங்கி எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ தான் பாப்பாவுக்கு வந்து சைஸ் பத்துது. இந்த ட்ரெஸ் எடுத்து வைக்கிற வேலையெல்லாம் வந்து தீபாவளிக்கு முன்னாடி நாள் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். தீபாவளி அன்னைக்கு வந்து இங்கே ஆஃபீஸ் ஸ்கூல்லாம் வந்து லீவ் கிடையாது. ஸோ நார்மலான டே மாதிரி தான் இருக்கும். காலைல 7 மணி வரைக்கும் வெளிச்சமே வரல, செம்ம இருட்டாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஒரு காஃபியை போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மற்ற வேலையெல்லாம் பார்க்க ஸ்டார்ட் பண்ணேன். சாமி ரூமில் இருக்கிற சாமி பாத்திரமுமே வந்து முன்னாடி நாள் நைட்டே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அதனால் காலைல எந்திரிச்சோடனே வந்து விளக்கேற்றிட்டேன். மட்டன் சிக்கன்லாம் வந்து வாங்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சாச்சு முன்னாடியே. அன்றைக்கி காலைல எடுத்து வந்து வெளியே வச்சுட்டு க்ளீன் பண்ண வேண்டிதான். நான்வெஜ்லாம் வந்து இந்த மாதிரி ஃப்ரீசருக்குள்ளே தான் வந்து ஸ்டோர் பண்ணி வைப்பேன். செய்கிறதுக்கு முன்னாடி நாள் நைட் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருவேன். மறுநாள் எடுத்து செய்யும் போது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கெலாம். இன்றைக்கி வந்து காலையிலே எடுத்ததுனால வந்து ரொம்பவே ஃப்ரீஸ் ஆகிருந்துச்சு. அதனால கொஞ்சம் நேரம் மைக்ரோவேவில் வச்சு டீஃப்ரோஸ் பண்ணி தான் வந்து க்ளீன் பண்ண முடிஞ்சிச்சு. சிக்கன் எல்லாமே வந்து போன்லெஸ்ஸாக எடுத்திருந்தேன். ஏன்னா சிக்கன் 65 பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வந்து அப்படியே சைட் பை சைடாக க்ளீன் பண்ணி மேரினேட் பண்ணி வச்சுட்டேன். காலைல வடை செய்கிறதுக்காக வந்து உளுந்து வந்து நைட்டே ஊற வச்சுட்டேன். செய்யும் போது வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். அடுத்தது வந்து சுழியம் பண்ணுறதுக்காக பூர்ணமுமே வந்து முன்னாடி நாள் நைட் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இப்போ ஃபஸ்ட்டு மட்டன் குழம்பு பண்ணுறதுக்காக வந்து சின்ன வெங்காயம் தான் வந்து உரிச்சிக்கிட்டு இருந்தேன். மட்டன் வந்து காலைல எந்திரிச்சோடனே வந்து குக்கரில் வேக போட்டுட்டேன். விசில் வர கேப்பில் வந்து சின்ன வெங்காயம்லாம் ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு குழம்புக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். சின்ன வெங்காயம் வந்து கண்டிப்பாக நான்வெஜ் செய்யும் போது வந்து வாங்கிடுவோம். மற்றபடி வெஜ்ஜுக்கெலாம் வந்து பெரிய வெங்காயம் தான் வந்து யூஸ் பண்ணுவேன்.
மட்டன் குழம்பு வந்து நான் எப்படி பண்ணுவேன்னா, ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் வதக்கிட்டு ஆற வச்சுட்டு வந்து மிக்சியில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துப்பேன். மட்டனுமே வந்து குக்கரில் வெந்துக்கிட்டு இருந்துச்சு. சரி, அந்த கேப்பில் வந்து இந்த பேஸ்ட்டை ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த குக்கரில் வந்து மட்டன் வச்சாலே வந்து தண்ணி பூரா வெளியே வந்துடுது. அதை க்ளீன் பண்ணுறதே வந்து பெரும் வேலையாக இருக்குது. அந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்குறதுக்குள்ளே வந்து இந்த வடை மாவை ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு மிக்சியில் தான் போட்டு வந்து ரெடி பண்ணேன். எப்போதும் கிரைண்டரில் தான் பண்ணுவேன். இந்த மாதிரி வேலை இருக்கும்போது வந்து மிக்சியில் போட்டு ரெடி பண்ணிவிடுவேன். நல்லா பல்ஸ் மோடில் வச்சு தண்ணியை தெளித்து தெளித்து வந்து வடை மாவு அரைச்சி ரெடி பண்ணிட்டேன். எனக்கு இந்த வடை மட்டும் எப்போதுமே ஓட்டை கரெக்டாக வரவே வராது. ஏதோ இந்த தடவை வந்து கொஞ்சமாச்சும் வந்து கரெக்டாக ஓட்டை போட வந்துச்சு. நான் எப்போதுமே வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிருவேன். இந்த தடவை தான் வந்து கொஞ்சம் தண்ணி இல்லாமல் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்து மாவு ரெடி பண்ணேன். இப்போ இதே மிக்சி ஜார்லேயே வந்து கழுவிட்டு வெங்காய தக்காளி பேஸ்ட் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதெல்லாம் பண்ணுறதுக்குள்ளேயே வந்து மட்டனுமே வந்து வெந்துருச்சு குக்கரில். மட்டனுக்கு வந்து ஒரு 8 விசில் அந்த மாதிரி விட்டுருவேன். அப்போ தான் வந்து கொஞ்சம் மட்டன் சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ மட்டன் குழம்பு பண்ணுறதுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு பட்டை, கிராம்பு, பிரியாணி எல்லாம் போட்டு தாளிச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்ச பேஸ்ட்டையும் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். இனிமேல் வந்து மசாலா ஆட் பண்ணுறது மட்டும்தான் வேலை. அதுக்குள்ளே வந்து இந்த குக்கரில் இருக்கிற மட்டனையும் வந்து பிரியாணிக்கு தனியாக, குழம்புக்கு தனியாக வந்து பிரித்து வச்சுக்கிட்டேன். பிரியாணிக்கு வந்து கொஞ்சம் எலும்பாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு எலும்பு ஃபுல்லாத்தையும் வந்து பிரியாணிக்காக எடுத்து வச்சுக்கிட்டேன். பாக்கி இருக்கிற பீஸ்லாம் வந்து குழம்புக்கு ஆட் பண்ணிட்டேன். இப்போ குழம்புக்கு வந்து மசாலான்னு பார்த்தா வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு தூளும் மல்லித்தூள், அதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள், அது மட்டும் தான் வந்து நான் ஆட் பண்ணுவேன். கரம் மசாலா கூட வந்து இந்த தடவை போடலை. ஆனால் குழம்பு வந்து சூப்பராக வந்துருந்துச்சு. மசாலாலாம் ஆட் பண்ணும் போதே வந்து உப்பும் சேர்த்து ஆட் பண்ணிட்டேன். நான் வந்து குக்கரில் வைக்கும் போது வந்து மட்டனுக்கு வந்து உப்பு ஆட் பண்ண மாட்டேன். இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி மூடியை போட்டு ஒரு 1/2 an hour கிட்டே வந்து சிம்லேயே வச்சா மட்டன் குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ அடுத்தது வடை சுழியம்லாம் ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து மாவுலாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து வடை தான் வந்து போட போகிறேன். இந்த ஈடுமே வந்து கொஞ்சம் அதிகமாகவே செஞ்சுருந்தேன். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து வச்சுட்டு அடுத்த வாரம் கூட வந்து போலி அப்படி இல்லைனா வந்து கொழுக்கட்டை கூட செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு தான் அதிகமாக செஞ்சுருந்தேன். சுழியத்துக்கும் வந்து இந்த மாதிரி உருண்டெல்லாம் வந்து உருட்டி வச்சுட்டேன். இன்னும் வந்து மட்டன் குழம்பு வந்து அடுப்பில் தான் இருக்குது. அதுக்குள்ளே வந்து வடையை போட்டுடலான்னு சொல்லிட்டு வடையை தட்ட ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு கையில் வந்து தட்ட வராது அந்த அளவுக்கு. அதனால் இந்த மாதிரி வந்து ஒரு வடிகட்டி எடுத்துட்டேன். அதில் பின் சைடு வந்து கொஞ்சம் தண்ணி தொட்டு வடையை தட்டி எண்ணெயில் போட்டு எடுத்தேன். வடையை பொறுத்த வரைக்கும் வந்து எனக்கு எப்போதுமே ஷேப்லாம் அந்தளவுக்கு ஒழுங்காக வராது. ஏதோ இந்த தடவை வந்து கொஞ்சமாச்சும் டீசெண்டாக வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
வடை செய்கிற கேப்பில் வந்து மட்டன் குழம்புமே ரெடி ஆயிடுச்சு. கடைசியில் இறக்குறதுக்கு முன்னாடி வந்து கொத்தமல்லி போட்டு மட்டன் குழம்பு இறக்கிட்டேன். அடுத்தது வந்து சுழியம் பண்ணுறதுக்காக மாவு ரெடி பண்ணியிருந்தேன். இதுக்கு வந்து மைதா மாவு, பேக்கிங் சோடா கொஞ்சம் யூஸ் பண்ணியிருந்தேன். அது கூடவே வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து இட்லி மாவு ஆட் பண்ணியிருந்தேன். ஏன்னா எண்ணெயில் போடும்போது வந்து அந்த ஈடு வந்து பிரியாமல் இருக்கிறதுக்காக தான் வந்து இட்லி மாவு ஆட் பண்ணியிருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக வந்து கொஞ்சம் அதிகமாக தான் பண்ணியிருந்தேன் வடை சுழியம்லாம். ஆனால் காலைல இதெல்லாம் பண்ணதுனாலேயே வந்து ரொம்பவே டைம் எடுத்துருச்சு. இட்லியுமே வந்து சுழியம் போடுறதுக்கு முன்னாடியே வந்து ஊற்றி வச்சுட்டு தான் வந்து சுழியம் போட ஆரம்பித்தேன். ஏற்கனவே வந்து வடை சுழியம்லாம் பண்ணியிருக்கிறதுனால இட்லிலாம் வந்து அந்தளவுக்கு சாப்பிட மாட்டோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் கம்மியாக தான் வந்து ஊற்றினேன். தீபாவளியாக இருக்கிறதுனால வந்து மல்லிகைப்பூவுமே வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தோம். அதெல்லாம் வந்து சாமிக்கு போடுறதுக்காக வந்து கட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இதுதான் ஃபஸ்ட் தடவை வாங்கியிருந்தேன். ஓரளவு வந்து நம்ம ஊரில் வாங்கின மாதிரி தான் எனக்கு ஸ்மெல் எல்லாமே இருந்துச்சு. இட்லியுமே ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் வந்து சாமிக்கு வச்சு சாமி கும்பிட்றது மட்டும்தான் வேலை. இந்த இட்லி குக்கர் வந்து நம்ம எடுத்தோடனே வந்து உடனே எடுக்க முடியாது. கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் தான் வந்து இட்லிலாம் எடுக்க முடியும். வாழையில வந்து 2-3 நாளுக்கு முன்னாடியே வாங்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்தேன். அதை எடுத்து வந்து வாஷ் பண்ணேன். பார்க்குறதுக்கான ஓரளவு வந்து நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு. இனிமேல் வந்து சமைச்சது எல்லாத்தையும் வந்து எடுத்து இலையில வச்சுக்கிட்டு இருந்தேன். வடை, சுழியம், இட்லி, தீபாவளிக்காக வீட்டில் பண்ண ஸ்வீட்ஸு, முறுக்கு இது எல்லாத்தையுமே வந்து இலையில வச்சுருந்தேன். ஸ்வீட்டு வந்து குலோப் ஜாமுன், காஜு கட்லி, லட்டெல்லாம் பண்ணியிருந்தேன். காரத்துக்கு வந்து முறுக்கும் ஓலோ பகோடாவும் பண்ணியிருந்தேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வந்து சாமியும் கும்பிட்டாச்சு. காலைல சாப்பாடெலாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் வந்து பலகாரம் கொடுக்கலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி பேக்கெட்டில் போட்டு வச்சுருந்தேன். இதெல்லாம் போய் கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் வந்து ஆஃப்டர்நூன் லஞ்ச் வேலையை பார்க்க ஆரம்பித்தேன். லஞ்சுக்கு வந்து மட்டன் பிரியாணியும் சிக்கன் 65 தான் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் 65 வந்து நல்லா மசாலாலாம் தடவி மேரினேஷனுக்காக வந்து எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது வந்து மட்டன் பிரியாணிக்காக வெங்காயம்லாம் வெட்டிக்கிட்டு இருந்தேன். எப்போதும் வந்து பிரியாணிக்கு வந்து மசாலாலாம் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி தான் வந்து ரெடி பண்ணுவேன். ஆனால் இந்த தடவை வந்து காலிலேருந்து வேலை பார்த்தது செம்ம டயர்டாக இருந்ததுனால பிரியாணி மசாலா தான் வந்து கடையிலேருந்து வாங்கி யூஸ் பண்ணியிருந்தேன். பிரியாணி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து ஜீரக சம்பா அரிசியும் வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டேன். பிரியாணிக்கு வந்து அரிசி வந்து ஒரு 1/2 அன் ஹவர் ஊறினா தான் வந்து நல்லாயிருக்கும். பிரியாணி பண்ணுறதுக்கு வந்து ஒரு 4 பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். தக்காளி வந்து ஒரு தக்காளி தான் எடுத்திருந்தேன். புளிப்புக்கு வந்து தயிர் வந்து நான் ஆட் பண்ணிக்கலான் இருந்தேன். ஒரு கைப்பிடி அளவு வந்து புதினா ஆட் பண்ணிக்கிட்டேன். பிரியாணி மசாலா வந்து சக்தி மசாலா தான் வந்து யூஸ் பண்ணியிருந்தேன். 3 கிளாஸ் வந்து அரிசி எடுத்திருந்தேன். அதுக்கு வந்து மசாலா வந்து ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் வந்து பிரியாணி மசாலா போட்டிருந்தேன். 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து கரம் மசாலா போட்டிருந்தேன். புளிப்புக்கு வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் தயிர் தான் சேர்க்க போகிறேன்னு. அதனால ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் வந்து நல்லாவே தயிர் ஆட் பண்ணிக்கிட்டேன்.
மசாலாலாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் வந்து மட்டனுமே வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். தண்ணியுமே வந்து எந்த டம்ளரால் அரிசி எடுத்தனோ அந்த டம்ளரால் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து 2 டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டேன். எனக்கு கொஞ்சம் பிரியாணி வந்து வெற வெறையாக இருக்கிறத விட வந்து கொஞ்சம் குழஞ்சிருந்தால் பிடிக்கும். அதனால எனக்கு வந்து 2 கிளாஸ் தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஜீரக சம்பா அரிசியை வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். கடைசியில் வந்து லெமனுமே ஆட் பண்ணிக்கிட்டேன் புளிப்புக்காக. இனிமேல் குக்கரை மூடி போட்டு இறக்குனா வந்து பிரியாணி ரெடி ஆகிடும். பாப்பாக்காக வந்து கொஞ்சம் ஒயிட் ரைஸுமே வந்து இந்த அடுப்பில் வச்சுருந்தேன். வைக்கிறது வந்து கொஞ்சம் சேர்த்து வச்சுருந்தேன், நைட்டுக்குமே யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதிகமாகவே வச்சுட்டேன். காலையில் இந்த எண்ணெய் ஐட்டம்லாம் சாப்பிட்டது வந்து மதியம் சுத்தமாகவே பசியே எடுக்கலை. ஏற்கனவே வந்து பிரியாணியே சாப்பிட முடியுமான்னு தெரியல. இந்த சிக்கன் 65 வந்து செஞ்சு வீணாக்க வேணாம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டோம். இப்போ வந்து மட்டன் பிரியாணியுமே ரெடி ஆகிடுச்சு. எடுத்து ஹாட் பாக்ஸ்குள்ளே போட்டுட்டேன். எப்போ பசிக்குதோ வந்து அப்போ எடுத்து சாப்பிட்டுக்கலான்னு இருந்தேன். எங்களோட தீபாவளியோட பிரேக்ஃபாஸ்ட் லஞ்சுக்கெலாம் வந்து இந்த ஐட்டம் தான் வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். என்னோடய வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வீடியோ கண்டென்ட் பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய வீடியோக்கு வந்து லைக் போட்டுருங்க. திருப்பி அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.